السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي هدانا سواء الطريق وجعلنا التوفيق خير الرفيق. الصلاة والسلام أرسله التحقيق وعلى آله وصحبه وناصره ومحبه والناس أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى: إنك لعلى خلق عظيم.
நூற்றாண்டு மலர் நூற்றாண்டு மலர்.
عن أنس رضي الله عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم أحسن الناس خلقا. صدق الله العظيم العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவிலா கருணை இணை இல்லாத கிருபையுடைய ஏக இறைவனின் தூய திருநாமத்தை போற்றி புகழ்ந்தவனாக, சாந்தியும் சமாதானமும் இரண்டு உலகத்திற்கும் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட இறுதி இறை தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவட்டினை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், குறிப்பாக இம்மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் வல்ல ரஹ்மானுடைய வற்றாத பெருங்கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று இருகரம் ஏந்தி பிரார்த்தித்தவனாக எனது உரையை துவங்குகின்றேன். இஸ்லாம் ஓர் ஒழுக்கவியல் என்ற ஒரு அழகிய தலைப்பிலே சில கருத்துக்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். இஸ்லாம் எந்த அளவிற்கு கொள்கைகள் விஷயத்திலும் மார்க்க சட்ட விஷயத்திலும் எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை எடுத்து உரைக்கின்றதோ, அதே போன்றுதான் நல்லொழுக்கத்தையும் நற்பண்புகளையும் அவரவர்கள் சீர்படுத்திக் கொள்வதற்காக இஸ்லாம் அழகிய வழிமுறையை வகுத்து தந்துள்ளது. ஒருவருடைய தொழுகையோ, ஒருவருடைய ஜக்காத்தோ, ஒருவருடைய நோன்போ, இவைகள் மாத்திரம் ஒருவனை நாளை மறுமையிலே முழுமையான வெற்றிக்கு தகுதியுடையவனாக ஆக்காது. மாறாக இஸ்லாத்தின் முக்கியமான அம்சமாக அங்கம் வகிக்கக்கூடிய இந்த நல்லொழுக்கத்தை ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக கடைபிடித்து வாழ்ந்தானேயானால் நிச்சயமாக அவன் நாளை மறுமையிலே முழுமையான வெற்றி பெறுவான் என்பதிலே ஐயமில்லை. எப்படி தொழுகைக்கு அல்லாஹ்விடத்திலே நற்கூலிகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் தஆலா வாக்குறுதி அளித்திருக்கின்றானோ, எப்படி அல்லாஹ்விடத்திலே நோன்பு வைத்தால் நற்கூலிகள் இருக்கின்றது என்று அல்லாஹ் தஆலா வாக்களித்திருக்கின்றானோ, இறை வழிபாடுகளுக்கு நற்கூலிகள் இருப்ப- இருப்பதாக எப்படி எப்படி அல்லாஹ் தஆலா வாக்குறுதி அளித்திருக்கின்றானோ அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒழுக்கத்தை, நம்முடைய பண்புகளை நாம் வாழும் காலத்தில் சீரிய முறையிலே நாம் அமைத்துக் கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்தோமேயானால் நிச்சயமாக உலகத்திலே உலகத்திலேயும் சரி மறு உலகத்திலேயும் சரி வெற்றியை தவிர வேறு எதுவும் இல்லை நமக்கு என்று நாம் சொல்லுகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நல்லொழுக்கத்தை பற்றி கூறும் பொழுது, உங்களின் பக்கம் நான் எதற்காக அனுப்பப்பட்டேன் என்று தெரியுமா? இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், உங்களின் பால் நான் அனுப்பப்பட்டதெல்லாம் நற்குணங்களை பரிபூர்ணப்படுத்துவதற்காகத்தான். ஒரு மனிதன் இந்த கல்வியை மட்டும் வைத்துக் கொண்டு இந்த உலகத்திலே ஜொலிக்க முடியும் என்று ஒருவன் ஆசை வைத்தால் அது முடியாது. கல்விக்கு அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய இந்த ஒழுக்கத்தை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே முழுமையான முறையிலே செயல்படுத்தி அது அதன் மூலமாக அவன் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் ஒழுக்கத்தோடு சேர்ந்து கல்வி பயிலக்கூடிய ஒரு மனிதனுக்கு தான் முழுமையான நாளை வெற்றி மறுமையிலே இருக்கின்றது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய ஹதீஸ் ஹதீஸ்களை வல்லுநர்கள். இமாம் புகாரி போன்ற பெரும் பெரும் இமாம்கள் இமாம்களுக்கெல்லாம் ஆசிரியர். அவர்கள் கூறுகின்றார்கள், நான் என்னுடைய வாழ்க்கையில் ஐம்பது ஆண்டுகளை செலவழித்தேன். அதில் முப்பது ஆண்டுகளை நான் ஒழுக்கம் பயிலுவதற்காக வேண்டியும் இருபது ஆண்டுகளை கல்வி பயிலுவதற்காக வேண்டியும் மாத்திரம்தான் கற்றுக்கொண்டேன் என்பதாக இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போ ஒழுக்கத்தை கல்வியை விட ஒழுக்கம்தான் சிறந்தது என்பதை இந்த விஷயத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு மனிதத்திலே கல்வி மாத்திரம் இருந்துவிட்டு அவன் கல்வியிலே தேர்ச்சி பெற்று விட்டால் அவன் இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே முழுமையான வெற்றியை பெற முடியும் என்பதிலே அவன் முழுமையான கவனத்தை செலுத்தி வருகின்றான். நல்லோர்களுடைய நல்லோர்களை உருவாக்கிய பெற்றோர்கள் எல்லாம் நல்லோர்களை உருவாக்கிய பெற்றோர்கள் எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் கல்விக்கு முன்னால் ஒழுக்கத்தை தான் கற்றுக் கொடுத்தார்கள். உலகம் புகழ் பெற்ற மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்கள் கூறுகின்றார்கள், என்னுடைய தாய் என்னை பள்ளிக்கூடத்திற்கு என்னை அனுப்புவதற்காக வேண்டி எனது தலையில் தலைப்பாகை கட்டி என்னை அனுப்புவார்கள். அனுப்பிவிட்டு சொல்வார்கள், ஹுதுமின் ஷைஹிக்கல் அதப கப்லல் இல்மி, உன்னுடைய ஆசிரியரிடத்தில் நீ கல்வியை கற்பதற்கு முன்னால் முதலிலே ஒழுக்கத்தை பயிற்றுவித்துக் கொள் என்பதாக அந்த தாய் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் சென்று சொல்லி அனுப்பி விடுவார்களாம். அறம்போலும் கூர்மையேறவனும் மர மரம்போலும் மக்கட்பண்பு இல்லாதவர் என்று வள்ளுவர் அழகாக ஒரு குறளிலே கூறுவார். திறமையும் அறிவும் இருந்தால் ஒருவன் இந்த உலகத்திலே வெற்றி பெற முடியும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஆனாலும் கூட இந்த கல்வியும் இந்த கல்வியிலும் அறிவிலும் ஒரு மனிதனிடத்திலே ஒழுக்கத்தோடு சேர்ந்திருந்தால் அவன் அவன் உயர்ந்த வெற்றியை அடைய முடியும். ஆனால் ஒழுக்கம் மட்டும் அறிவுடனும் கல்வியுடனும் அவனிடம் இல்லை என்று சொன்னால் அவன் கீழே விழுவதை எவராலும் தடுக்க முடியாது. இங்கிலீஷிலே ஒரு கவிஞர் அழகாக கூறுவார், discipline in the bridge of bridge between goals and accomplishment. நமது வாழ்க்கையின் இலக்குகளும் இலக்குகளுக்கும் சாதனைகளுக்கும் வழியாக இந்த ஒழுக்கம் இருக்கின்றது. இந்த நம்முடைய வாழ்க்கைக்கு சாதனையாகவும் இலக்குகளுக்கும் பாதையாக இந்த ஒழுக்கம் இருந்து கொண்டிருக்கின்றது என்று அழகாக கூறுவார். நம்முடைய இஸ்லாமை பொறுத்தவரை திருக்குர்ஆனிலும் சரி ஹதீஸ்களிலும் சரி நமக்கு வலியுறுத்தப்பட்டது வலியுறுத்தப்படுவது என்னவென்று சொன்னால், நாம் இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழ் வாழ்ந்து வருவதுதான். பெரிய கல்வியாளர்களாக இருந்தால் அவனிடத்திலே ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால் அந்த கல்வி அவனுக்கு பயனளிக்காது. பெரிய பெரும் பணக்காரர்களாக இருக்கலாம், அவனிடத்திலே பணம் இருந்து அவனிடத்திலே ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால் அந்த பணம் அவனுக்கு பிரயோஜனம் அளிக்காது. ஆக எல்லா நிலைமைகளிலும் வாழ்க்கையின் ஒழுக்கத்தை நாம் மேம்பாடு படுத்தி இந்த உலகத்திலே வாழ்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஈர் உலகத்திலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்துருவான். நபிகளுக்கு நபிகளாருக்கு தெரியாத கல்வியா? நபிகளாருக்கு தெரியாத கல்வியா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறுகிறார்கள், ஊத்து ஊதீத்துல் இல்மல் அவ்வலீன வல் ஆகிரீன், நான் முன்னோர்கள் இன்னும் பின்னோர்களில் இல்மை எல்லாம் நான் கொடுக்கப்பட்டேன். ஆனாலும் கூட அதற்கு படி ஒரு மேலாக போய் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், இன்னக லஅலா குலுகின் அஸீம். நீங்கள் நபியே, நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள். நபியே, நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கின்றீர்கள். உலக உலகத்தாருக்கு இந்த இந்த வான்மறை செய்தி என்ன கூறுகிறது என்று தெரியுமா? உங்களின் கல்வியை விட, உங்களின் பணத்தை விட, உங்களின் பதவியை விட நீங்கள் பரம ஏழையாக இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் சரி, உங்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஒழுக்கத்தோடு சேர்ந்து வாழ்ந்தால் என்றால் அவர்தான் முஸ்லிம்கான அடையாளம் என்பதாக கூறுகின்றார்கள். எனவே ஒழுக்கத்தோடு வாழ்ந்து நாம் கல்வி பயிலக்கூடிய இந்த காலகட்டத்திலே ஒழுக்கத்தோடு வாழ்ந்து பிறருக்கு இதனை எத்தி வைப்பதற்குரிய பாக்கியத்தினை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்துருவான என்று கேட்டுக்கொண்டு எனது பேச்சுக்கு சிறு மூச்சு விடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
ஷுக்ரன் லக், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.
தஃஹீம் தாசி மாணவர். மனிதர்களில் சிறந்தவர் யார்?
الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الكريم أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه وتعليمه وتكبيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وقال الله تعالى في القرآن الكريم وتلك الأمثال نضربها للناس وما يعقلها إلا العالمون. وقال نبينا صلى الله عليه وسلم إن مثل العلماء في الأرض كمثل النجوم أو كما قال عليه الصلاة والسلام. கரும்பாறையில் இருக்கும் தேனிற்கும் கருவறையில் இருக்கும் சிசுவிற்கும் உணவளிக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எல்லா புகழும் உண்டாகட்டுமாக.
தாதா தான் அப்படிங்களா?
மேலும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முஹம்மது முஸ்தபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை சற்றும் பிசறாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், குறிப்பாக
அப்துல் அப்துல் மஜீத் செயலாளர், இதுக்கு வந்து பொருளாளர், ஒரு பில் செயலாளரும் ஒரு பில் பொருளாளர். இது வந்து இது எந்த அப்துல் மஜீத்? ஆமா ஆமா ஆமா.
ஜாமியா மன்பவுல் அன்வாருடைய பிரின்சிபலாக இருக்கிற
எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு.
நூருல் அமீன் ஹஸ்ரத் அவர்களுக்கும், மேலும் இந்த மதரசாவிலே நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், இந்த மதரசாவின் பேராசிரியர்களுக்கும், ஜாமியா மன்பவுல் அன்வாரில் பயின்று வருகின்ற மாணவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே ஏராளமான படைப்புகளை படைத்திருக்கின்றான். இந்த உலகத்தில் மட்டுமல்லாமல் உலகத்தையும் தாண்டி விண்ணுலகத்திலும் வானுலகத்திலும் ஏராளமான படைப்புகளை படைத்திருக்கின்றான்.
அதில் மிக சிறந்த படைப்பாக மனித வர்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கின்றான். அந்த மனித வர்க்கத்தில் சிறந்த சமுதாயம் என்று யார் சொன்னால் உம்மத்து ரசூலுல்லாஹ், உம்மத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் எல்லா உம்மத்தை விட சிறந்ததாக இருக்கிறது. அந்த உம்மத்தில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் உலமாக்கள், ஆலிம்கள், மார்க்க அறிஞர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வைத்து இந்த தீனுல் இஸ்லாமுடைய பணியை ஆரம்பிக்கின்றான். அவர்களுக்கு முன்னால் பல நபிமார்கள் வந்து அடைந்தாலும் ரசூலுல்லாஹ் நமக்கு குர்ஆனையும் ஹதீஸையும் மார்க்க சட்டத்திட்டங்களையும் அனைத்தையும் போதி போதித்து விட்டுதான் செல்கிற சென்றிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் சிறந்த மனிதர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், இன்னல் உலமாஉ வரசத்துல் அன்பியா. உலமாக்கள் என்பவர்கள், மார்க்க அறிஞர்கள் என்பவர்கள் நபிமார்களுடைய வாரிசுகளாக இருப்பார்கள். ஆனால் நபிமார்களுடைய சட்டம் என்ன தெரியுமா? நபிமார்களுக்கு வாரிசுகள் இல்லை, வாரிசுகள் இருக்கக்கூடாது. இப்பொழுது வாரிசுனா என்னன்னு சொல்லணும்னா, நம்ம மையத்தான பிறகு, நம்ம வஃபாத்தான பிறகு நம்மளுடைய சொத்துக்களையோ நம்ம விட்டு சென்ற விஷயங்களையோ ஏன் நம் மீது இருக்கக்கூடிய கடன்களையோ பிரித்து பங்கிட்டு மார்க்கம் எப்படி சொல்கிறதோ, மனைவிக்கு ஒரு பங்கு, மகனுக்கு ஒரு பங்கு, மகளுக்கு, சகோதரன், தந்தைக்கு, தாய்க்கு, இது போன்ற இவர்களுக்கு எல்லாத்திற்கும் எந்த அளவுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அதே மார்க்கம் தான் நபிமார்களுக்கு வாரிசுகள் இல்லை என்று சொல்கிறது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இன்னல் உலமா வரசத்துல் அன்பியா, உலமாக்கள் என்பவர்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் என்று நபி சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் அதை சொல்லிவிட்டு அதற்கான விளக்கத்தையும் கூறுகிறார்கள். வ இன்னல் அன்பியா லம் யூரசு தீனாரன் வ திர்ஹம். நபிமார்கள் திர்ஹமையோ தீனாரையோ விட்டு செல்வதில்லை. வ இன்னமா வரசுல் இல்ம், அவர்கள் விட்டு செல்வதெல்லாம் இல்முதான். அந்த மார்க்க கல்வியை தான் அவர்கள் விட்டு செல்கிறார்கள். அந்த நுபுவத்துடைய பணியை தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த நுபுவத்துடைய பணியை யார் சரியாக சத்தியத்தோடு உண்மையோடு பணியை செய்கிறார்களோ அவர்கள்தான் நபிமார்களுடைய வாரிசுகள் என்று மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. இந்த ஆலிம் என்ற அமைப்பு, இந்த உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் என்ற அமைப்பு எப்பொழுது உருவானது? நம்மில் ஒரு சில நபர்கள் இன்னும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், இதெல்லாம் இடையில் ஏற்பட்ட ஒரு இடையில் ஏற்பட்ட ஒரு பொறுப்பு. நபி காலத்துல இந்த பொறு பணி இல்ல, மதரசா இல்ல, நபி காலத்துல மதரசா இல்ல, ஹஜரத்துமார்கள் இல்ல, இமாம்கள் இல்ல, மார்க்க அறிஞர்கள் இல்ல, கிதாபுகள் இல்ல என்று இன்னமும் ஒரு சில நபர்கள் இதெல்லாம் இடையில் ஏற்பட்டதாக என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதும் மார்க்க அறிஞர்கள் இருக்கத்தான் செய்தார்கள். மக்காவிலே ஒரு சிறிய கட்டணம், மக்கா என்பது அப்பொழுது ஒரு சிறிய கட்டணமாக இருந்தது. இஸ்லாமுடைய ஆரம்ப காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி ஒரு நூறு நபர்கள் மட்டுமே இருந்தார்கள். அவர்களுக்கு ஏதானும் ஒரு சந்தேகம் வந்தால், மார்க்க சட்டத்தில் ஏதானும் ஒரு சந்தேகம் வந்தால், அல்லது ஃபிக்ஹ் விஷயத்தில் ஏதாச்சும் தேவை ஒரு தேவை ஏற்பட்டால் அவர்களுக்கான ஒரு சட்டம் மசாயில் வானத்திலிருந்து வஹி மூலியமாக நபி அவர்களிடம் வந்து சேரும். நபி அவர்கள் அவர்களுக்கு ஓதி காமிப்பார்கள். ஆனால் இஸ்லாம் பெருகிய ஆரம்ப இஸ்லாம் பெருக ஆரம்பிக்கிறது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நபர்கள் இஸ்லாத்துக்கு வந்து அடைகிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிலேயே மார்க்க அறிஞர்களை நியமிக்கிறார்கள். ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு நபர்களை தேர்ச்சி பெற்றவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அந்த பணியை கொடுக்கிறார்கள். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தப்சீரிலே தேர்ச்சி பெற்றவர்கள். குர்ஆனுடைய விளக்கம் கூறுவதிலே அவரை போன்று குர்ஆனுடைய விளக்கம் யாராலும் கொடுக்க முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறுகிறார்கள் கூறியிருக்கிறார்கள். அவர்களுடைய பணி என்னவென்றால், யாராவது குர்ஆனுடைய விளக்கத்தை கேட்டு வந்தால் அவர்களுக்கு குர்ஆனுடைய விளக்கத்தை தருவதுதான் அவருடைய பணியாக இருந்தது. இதே போன்று ஜெயினுல் ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பாக பிரிவினையுடைய பாக பிரிவினையுடைய விளக்கத்தை தருவது. பாக பிரிவினைனா சொத்து பிரிச்சு கொள்வது. ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து மையத்தான பிறகு அவங்க விட்டு சென்ற சொத்துக்களையும் பொருட்களையும் யார் எடுத்துக்கொள்வது, யார் யாருக்கு எவ்வளவு பங்கு போய் சேர வேண்டும் என்பதை தெளிவாக அதில் மிக விளக்கமாக அந்த துறையிலே ஈடுபட்டு இருந்தார்கள். ரசூலுல்லாஹுடைய ஹதீசுகளை கூறுவதற்காக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இது போன்ற பல சஹாபாக்கள் இருந்தார்கள். எல்லா சஹாபாக்களுக்கும் எல்லா விஷயங்களையும் அறிந்திருக்க மாட்டார்கள். ஒரு சில சஹாபாக்கள் ஒரு சில செய்திகளை அறிய மாட்டார்கள். அது அந்த விஷயம் எந்த சஹாபிக்கு தெரியுமோ அந்த சஹாபியிடம் கேட்டு அவர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். ஒரு தடவை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களிடம் ஒரு மசாயில் கேட்கப்பட்டது. என்ன மசாயில் என்று சொன்னால், ரமலானுடைய காலகட்டத்தில் ரமலானுடைய காலகட்டத்தில் இரவு தூங்கிய பின் சஹருக்கு எந்திரிக்கும் போது குளிப்பு கடமையாகிவிட்டது. தூங்கிட்டு இருக்கும் போது குளிப்பு கடமையாகிவிட்டது. சஹரு முடிவதற்கு இன்னும் சில நிமிடங்கள் தான் இருக்கிறது. சாப்பிடுவதற்கு மணி கரெக்டாக இருக்கும். குளிக்க சென்றால் சஹர் தவறிவிடும். இந்த குழப்பமான நிலையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் சொன்னார்கள், இல்லை இல்லை, சுத்தம் இல்லாமல் சஹர் செய்யக்கூடாது. சஹருடைய உணவு சுத்தத்தோடு தான் சாப்பிட வேண்டும். சுத்தம் இல்லாமல் சாப்பிட முடியாது, சாப்பிடக்கூடாது, குளித்து விட்டு தான் சாப்பிட வேண்டும் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அவர்கள் சொன்னார்கள். இந்த மசாயிலுடைய சட்டத்தை இவர்கள் இப்படி சொன்னார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் இருந்து செல்லப்பட்டது. நாங்கள் இதே போன்று இதை போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களிடம் இந்த சட்டத்தை கேட்டோம், இந்த மசாயிலை கேட்டோம். அவருக்கு அவர்கள் இதை போன்று பதிலளித்தார்கள், இந்த இதை போன்று சொன்னார்கள் என்று சொன்ன பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா யார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி, நபி நபியுடைய இருக்கக்கூடிய ஒரு மனைவி. அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பரக்கத் செய்வானாக, ரஹ்மத் செய்வானாக என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய காலகட்டத்தில் குளிப்பு கடமையாக இருக்கும் பொழுது சாப்பிட்டு விட்டு தான் குளிக்க செல்வார்கள். குளித்து செல் குளித்து விட்டு சாப்பிடுவதற்கு தாமதமாகிவிடும், சஹர் நேரம் தவறிவிடும் என்று சொன்னால் அவர்கள் சாப்பிட்டு குளித்து விட்டு சாப்பிட்டு விட்டு தான் குளிப்பார்கள் என்று ரசூல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இதிலிருந்து நாம் என்ன எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த காலத்திலும் சஹாபாக்கள் காலத்திலும் மார்க்க அறிஞர்கள் இருந்தார்கள். ஒவ்வொரு துறையிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். என் மார்க்க அறிஞர்கள் மட்டுமல்ல, ஹஜரத்மார்கள், இமாம்களும் இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியிலே தொழுக வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த ஊரினுடைய எல்லையிலே ஒரு மஸ்ஜித் இருக்கிறது, ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசலிலே ஒரு இமாம் தொழுக வைத்துக் கொண்டிருக்கிறார், ஒரு சஹாபி தொழுக வைத்துக் கொண்டிருக்கிறார். இது எப்ப நடக்குது? ரசூலுல்லாஹ் இருக்கும்போது நடக்குது. அந்த பள்ளியில தொழுக வைத்துக் கொண்டிருக்கிற இமாம் எல்லா வக்திலும் எந்த நேர தொழுகையா இருந்தாலும் அல்ஹம்து சுரா ஓதி, துணை சுரா ஓதி, இறுதியாக குல் ஹுவல்லாஹு அஹத் சுர குல் ஹுவல்லாஹு அஹத் சுராவை ஓதி முடித்துவிட்டு தான் ருக்குவுக்கு செல்வார்கள். எந்த தொழுகையா இருந்தாலும் சரி, அவர்கள் இறுதியாக குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதிவிட்டு தான் ருக்குவுக்கு செல்வார்கள். இதை பற்றி ரசூலுல்லாஹ்விடம் அவர்கள் சொன்ன பொழுது அந்த நபரை அழைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் ஏன் எல்லா இடத்திலும் குல் ஹுவல்லாஹு சூராவை ஓதுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அந்த மனிதர் கூறுகிறார், எனக்கு அந்த சூரா மிகவும் பிடிக்கும், நான் அந்த சூறாவை விரும்புகிறேன், அதனால் நான் எல்லா வக்திலும் அந்த சூறாவை ஓதிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த சூரா நீ ஓதியதன் காரணமாக நீ சொர்க்கம் செல்வாய் என்று கூறினார்கள். இதிலிருந்து நாம் என்ன பார்க்கணும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே இமாம் பெருமக்கள் இருந்தார்கள். இன்னும் உலமாக்களுடைய அந்தஸ்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள், இன்ன மஸலுல் உலமா ஃபில் அர்லி கமஸலில் நுஜூம். உலகத்திலே உலமாக்களுடைய உதாரணமாக உதாரணமாகிறது, மார்க்க அறிஞர்களுடைய உதாரணமாகிறது நட்சத்திரத்தை போன்று. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் தருவாங்க. எந்த நட்சத்திரத்தை போன்று என்று சொன்னால், இருட்டிலே இரவிலே நம்ம இருட்டிலே நடக்கும் பொழுது நம்மளுக்கு வெளிச்சம் தரக்கூடிய நட்சத்திரத்தை போன்று நாம் லலாலத்தில் வழிகேட்டில் வழிகேட்டிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது உலமாக்கள் நம்மை நேர்வழிப்படுத்துவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே கூறுகிறான், வ தில்கல் அம்சாலு நவ்ரிபுஹா லின்னாஸ். மக்களுக்கு நாம் எடுத்து வைக்கின்ற நாம் கொடுக்கின்ற உதாரணங்கள் வமா யாக்கிலுஹா, அதை அவர்கள் அறிய மாட்டார்கள். இல்லல் ஆலிமூன, அறிந்தவர்களை தவிர, அதாவது மார்க்க மார்க்க சட்டத்தையும் மார்க்கத்தையும் அறிந்தவர்களை தவிர மற்ற சாதாரண மக்கள் அறிய மாட்டார்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே கூறுகின்றான், குர்ஆனுடைய விளக்கத்தையும் குர்ஆனில் இருக்கக்கூடிய சட்டங்களையும் குர்ஆனுடைய விளக்கத்தையும் அறியக்கூடியவர்கள் உலமாக்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே கூறுகின்றான். இது போன்ற பல சிறப்புகள் உலமாக்களுக்கு இருக்கிறது, மார்க்க அறிஞர்களுக்கு இருக்கிறது. ஆனால் இப்பொழுது பார்த்தோம் என்று சொன்னால் அதிகபட்சமாக அல்ஹம்துலில்லாஹ் லால்பேட்டையிலே உலமாக்களை கண்ணியமாக நடத்துகிறார்கள். வெளியிட வெளியிடங்களுக்கு சென்று பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு சில இடங்களில் உலமாக்களை இழிவாக தான் நடத்துகிறார்கள். ஒரு சிறந்த உலமாக உலமாகவே உலமாகவே இருக்கட்டும், அவர் ஒரு இடத்துக்கு போ போனார் என்று சொன்னால் அவருடைய சாதாரண நபரை கொண்டுதான் நடத்துகிறார்கள். நம்மளுடைய பொருளாளர் கூட சொன்னார்கள், மோட்டிவேஷன் ஸ்பீச்சர், இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சர் என்று இப்ப யாரு சொன்னா கோபிநாத் சொல்லலாம். அவருடைய ஒரு ஸ்கூல் ப்ரோக்ராம், ஒரு காலேஜ் ப்ரோக்ராமுக்கு அவரை அழை அழைத்தார்கள் என்று சொன்னால் அவருக்கு என்னென்னலாம் வசதி செய்வார்கள் என்று சொன்னால், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தூரமா இருந்தா, அந்த ஸ்கூல் காலேஜ் அவர் வீட்டுல இருந்து தூரமா இருந்தா அவர் காலேஜ் அவர் போற இடத்துக்கும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இல்லைன்னா செவன் ஸ்டார் ஹோட்டல்ல அவருக்கு ஒரு ரூம் புக் பண்ணிருந்து அவரு அழைத்து செல்றதுக்கு ஒரு லக்ஸரி காரு, இதெல்லாம் போக அவருடைய சம்பளம் ஆயிரக்கணக்கில் இருக்கும். ஆனால் அதே இடத்தில் ஒரு உலமா சென்று ஒரு பயானை பேசுகிறார் என்றால் அவரை கொஞ்சம் கண்ணியக்குறைவாக தான் பேசுகிறார்கள். இது போன்ற இழிவுகள் நம்மிடத்தில் வராமல் இருப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
போதுமா போதும் பஸ்.
நம்ம நம்மை கண்ணியத்தோடு இந்த சமுதாயத்தில் வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிருபை செய்வானாக என்று துஆ செய்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஷுக்ரன் லக், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். தௌரத்துல் ஹதீஸ் மாணவர் மௌலவி ஹாஃபில் அபூ தாஹிர் மும்பை, மாணவர்களின் கடமை என்ன என்ற தலைப்பில்.